அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இந்த தேர்வுக்கான பாடப்பகுதிகள் அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆக்கப்பெயர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுறத போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே பெயர் சொற்கள் நடத்தியிருக்கோம். நம்ம 6 வகை பெயர்கள் நடத்தியிருக்கோம். தொழில் பெயர், வினையால் அணையும் பெயர் எல்லாமே நடத்தியிருக்கோம். உங்களுக்கு பெயர் சொற்கள் அப்படின்னா அந்த வரிசை முறைப்படி வராது. ஒவ்வொருத்தரும் எனக்கு என்னென்ன பாடம் சொல்லி கொடுங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறதோட அடிப்படையில் தான் நான் இந்த வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன பாடப்பகுதிகள் வரும். ஆனால் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு தேவையான பகுதியை நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இப்போ நாம் ஆக்கப்பெயர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் ஆக்கப்பெயர்களுக்கு என்று சில விகுதிகள் இருக்கின்றன. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ முதல்ல பாருங்க, இந்த ஆக்கப்பெயர்கள் எப்படி அமையும் அப்படின்னா, பெயரோடு சேரும் விகுதிகள் அப்படின்னு ஒன்று உண்டு. இது என்ன பண்ணும்னா பெயரோடு மட்டும்தான் சேரும். வினையோடும் எச்சத்தோடும் சேரும் விகுதிகள் அப்படின்னு சில விகுதிகள் இருக்கு. பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள் அப்படின்னு இருக்கு. ஏற்கனவே நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் படிக்கும்போது நம்ம படிச்சிருக்கோம். பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம், எழுத்து பேரு எல்லாமே நாம பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கும்போது பார்த்துருக்கோம். இதில் இந்த விகுதி அப்படிங்கிறது சொல்லின் இறுதியிலே வரக்கூடிய விகுதிகள். அந்த விகுதிகள் ஆண்பால் பெயர் விகுதி, பெண்பால் பெயர் விகுதி, பலவின்பால் பெயர் விகுதி, பலர்பால் பெயர் விகுதிகள் அப்படின்னு நிறைய விகுதிகள் நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. இப்போ நாம் பார்க்க போவது தான் ஆக்கப்பெயர் விகுதிகள் என்னென்ன அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, ஆழி, ஆள், ஆளர், காரி, காரர், தாரர், மானம் அப்படிங்கிற இந்த சொற்கள் எல்லாமே ஆக்கப்பெயர் விகுதிகள் தான். இது எல்லாமே விகுதிகள் தான், ஆக்கப்பெயர் விகுதிகள் தான். சரி, இந்த ஆக்கப்பெயர் விகுதிகள் அப்படின்னா இதெல்லாம் ஏராளமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ நெசவு நெய்கிறவங்கள நெசவாளி அப்படியும் சொல்லுவோம், நெசவாளர் அப்படின்னு சொல்லுவோம். பூ விற்கக்கூடியவர் பூ விற்பவர், அவரை நம்ம என்ன சொல்லுவோம்? பூக்காரர் அப்படியும் சொல்லுவோம், பூக்காரி அப்படியும் சொல்லுவோம், ஆண் பெண்ணை பொறுத்து.
அந்த மாதிரி தான் நம்ம ஆட்டோக்காரர், சமையல்காரர், கார்காரர், வண்டிக்காரர் அப்படின்னு நிறையா சொல்கிறது. அதில் ஆண்பால் பெயர் விகுதியும் வரும், பெண்பால் பெயர் விகுதியும் வரும். இப்போ நாம் பெயருடன் சேரும் விகுதிகள் என்னென்ன விகுதிகள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நெசவு கூட்டல் ஆழி நெசவாளி, வேலை கூட்டல் ஆள் வேலையாள். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நெசவு கூட்டல் ஆழி அப்படின்னு வரும்போது வருமொழியாக ஆவணா வருது பாருங்க. உயிரெழுத்து வரும்போது நம்ம ஏற்கனவே உடம்படு மெய் படிச்சிருக்கோம். இதுல இவ்வு வருது பார்த்தீங்களா? நெசவு கூட்டல் ஆழி நெசவாளி, வகர ஒற்று வருது பாருங்க. வேலை கூட்டல் ஆள் வேலையாள், யகர ஒற்று வருது. இதெல்லாமுமே நாம் படிக்கும்போது சேர்த்து படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா உடம்படு மெய்கள்னா என்னங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம படிக்கும்போது அது ஒன்றை மட்டும் படிக்காமல் அதோடு கூட என்னென்ன மாற்றங்கள் பெறுகிறது, இந்த புணர்ச்சி விதி, இதெல்லாம் புணர்ச்சி விதியில் வரும். எப்படியெல்லாம் வருது, ஏன்னா நம்ம ஏற்கனவே புணர்ச்சி விதியும் படிச்சிருக்கோம். இப்போ அடுத்தது பாருங்க, நெசவு கூட்டல் ஆழி நெசவாளி, வேலை கூட்டல் ஆள் வேலையாள். அடுத்தது பூ கூட்டல் காரி பூக்காரி. அப்ப அந்த இடத்துல பூ கூட்டல் காரன் பூக்காரன், பூ கூட்டல் காரர் பூக்காரர் அப்படின்னு நம்ம எழுதும்போது பாருங்க ஒற்று மிகுந்து வருது. நிலைமொழியில பூ அப்படின்னு ஒரு எழுத்து ஒரு மொழி வருது, வருமொழியில கா அப்படின்னு வரும்போது ஒற்று மிகுந்து வருது. அதையும் நம்ம கவனிக்கணும். பூ கூட்டல் காரி பூக்காரி, பூ கூட்டல் காரன் பூக்காரன், பூ கூட்டல் காரர் பூக்காரர் அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்தது பாருங்க, சமையல் கூட்டற்காரர் சமையல்காரர். அங்க எந்த இதுவுமே இல்லாம அப்படியே வருது. அதனால நீங்க என்ன பண்ணணும், இதையும் சேர்த்து கவனிச்சு படிக்கணும். விண்ணப்பம் கூட்டத்தாரர் விண்ணப்பதாரர், அங்க மகர ஒற்று போயிடுது பாத்தீங்களா, விண்ணப்பதாரர். அடுத்தது கட்டு கூட்டல் மானம் கட்டுமானம். இதெல்லாம் என்ன அப்படின்னா ஆக்கப்பெயர் விகுதிகள், பெயருடன் சேரும் விகுதிகள். இதெல்லாம் என்னென்ன பொருளில் வரும் அப்படின்னா காரன், காரி, காரர் அப்படிங்கிறதெல்லாம் உடைமை பொருள், உரிமை பொருள், உறவு பொருள், தொழில் பொருள், அந்த பொருளை தருவதாக இருக்கும். அப்ப பாருங்க, உடைமை அப்படின்னா என்னது?
சமையல் கூட்டல்காரர், சமையல்காரர் அப்படின்னா அந்த சமையலுக்கு உடைமை உடையவர், அவருக்கு அதெல்லாம் தெரியும், அதுக்கான உடைமை உடையவர் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி உரிமை உடையவர் அப்படிங்கிற பொருளை தான் அதெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி ஆளன் ஆளி அப்படின்னு சொல்றது இருபால் பொது பெயர்கள். அது ஆணுக்கு உரியது, பெண்ணுக்கு உரியது, அது இருபால் பொது பெயர்கள் அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் வச்சுக்கணும். அடுத்தது வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள் என்னென்ன அப்படின்னா, கட்டு கூட்டல் மானம், கட்டுமானம் அப்படின்னு எழுதுறோம். அதே மாதிரி தேய் கூட்டல் மானம், தேய்மானம் அப்படின்னு நம்ம எழுதுறது வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள். அடுத்தது பாருங்க, மூன்றாவது பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள் என்னென்ன? அச்சு கூட்டல் அகம், அச்சகம். தொழில் கூட்டல் அகம், தொழிலகம். இந்த மாதிரி சொற்கள் வருகின்றன. இதெல்லாம் நம்ம என்ன சொல்றோம்? ஆக்கப்பெயர்கள் அப்படின்னு நாம சொல்றோம். இதெல்லாம் அதே மாதிரி பாருங்க, தொழில் பெயர்ல ஆக்கப்பெயர்கள் என்னென்ன வருதுன்னா, ஆட்சி கூட்டல் ஆளர், ஆட்சியாளர். செயல் கூட்டல் ஆளர், செயலாளர். செய்தி கூட்டல் ஆளர், செய்தியாளர். இறக்குமதி கூட்டல் ஆளர், இறக்குமதியாளர். அதே மாதிரி தேர்வாளர், அழைப்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் வருது. இது எல்லாவற்றையும் நாம் படித்து வைத்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய தேர்வுக்கு வரும். நம்முடைய பேசக்கூடிய அந்த பேச்சில் இது அதிகமாக வரும். அப்படி வரும்போது அது என்ன என்று நாம் இனம் கண்டுபிடிப்பதற்கு இது நமக்கு பேருதவியாக இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். இலக்கணங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க பார்க்க தான் அது உங்கள் நினைவில் இருக்கும். இல்லைன்னா மறந்து போயிடும். இதெல்லாம் நமக்கு தேர்வுக்குரியது அப்படிங்கிற காரணத்தினாலையும் அடுத்தடுத்து நம்ம தேர்வுக்கு பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறதுனாலையும் tamilnadu டில் படிக்கிற அத்தனை பேரும் தமிழ் படிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருப்பதாலும் இதை நீங்கள் நன்றாக படித்து வைத்துக் கொள்வது என்பது மிக மிக முக்கியம். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.